Empty empty.
நான் ஜெயிச்சிட்டேன். இங்க பாருங்க guys, இங்க பாருங்க, empty, empty, empty. மாசு காட்டுறேன் bro.
Right. என்னடா உண்டு?
எப்படி நான் ஜெயிச்சு காட்டி?
ரைட், உங்களுக்கு ஆகணுமே.
28.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மற்றும் ஒரு பொருளை நான் சொல்லி முடிப்பேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கல சந்தோஷம். இப்போ என்னன்னு சொன்னால், எங்களை மகள் வந்துக்கிட்டு தேர்ட் டேர்ம் எக்ஸாம், என்ன தேர்ட் டேர்ம் எக்ஸாம் எழுதி முடிஞ்சு லீவில் வந்துட்டு வீட்டை அடிக்கா. இப்போ வீடியோ எடுப்போம் வாங்க வாப்பா, வீடியோ எடுக்க வாங்க வாப்பான்னு சொல்லி சரியான காலநாட்டு. அதுக்காக வந்துட்டு இன்றைக்கு அவருக்கு எனக்கு ஒரு சரியான ஒரு போட்டி ஒன்று, சரியான பந்தயம் ஒன்று நடக்க போதும். என்னென்னு சொன்னால், அவனுக்கு பிடிச்ச சாமான்கள் ஸ்வீட் ஐட்டங்கள் எல்லாத்தையும் வந்துக்கிட்டு வாங்கி வந்துருக்கு. ஆனால் இதை வச்சு தான் நாங்கள் இன்றைக்கு ஒரு போட்டி ஒன்று. எப்படி என்ன போட்டி சொன்னால், கொப்பி என்னோடமா வந்திருக்கா. இதில் இருக்கிற சாமான் இருக்கிற அவ்வளவு பேரை இவ எழுதுவார். எழுதி இந்த பவுலில் வந்துக்கிட்டு போகிறது, போட்டு போட்டு குலுக்கி குலுக்கி எடுக்குது. அதில் பேர் யார் யாருக்கு உழுவுதோ அந்த சாமான் தான் ஒரு ஆளுக்கு.
ஓ
சரியா? சில இதில் வந்துட்டு பேர் எழுதாமலும் இருக்கும். தோத்தா கவலைப்படுறா?
இல்ல இல்ல இல்ல
ஆ, கவலைப்படுறலையா? சரி, ஓகே. நம்ம இப்போ ஃபஸ்ட்டுக்கு நம்ம என்ன செய்யணும்னா, இதில் இங்கே வந்துட்டு இந்த பேர் எல்லாத்தையும் நீங்கள் என்ன செய்யணும், எழுதணும்.
இல்ல.
எழுதுறதுக்கு முந்தி இதில் வந்துட்டு எத்தனை பொருட்கள் இருக்கு ஃபஸ்ட்டுக்கு எண்ணும். எண்ணுங்க. அப்போ ஃபஸ்ட்டுக்கு எத்தனை பொருட்கள் இருக்கு இது எல்லாமே இங்கே. ரைட்,
1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10.
சரி, 10 வரை நீங்கள் இப்போ இங்கிலீஷ் செலவு பண்ணிட்டேன். இப்போ அடுத்தது வந்துக்கிட்டு எதால என்னணும், தமிழால் எண்ணும்.
6.
சரி, என்னங்க அப்போ
1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10.
10. இப்போ அதில் எத்தனை இருக்கு, இதில் எத்தனை இருக்கு?
10 10, 20.
10ம் 10ம் எத்தனை?
1, 2, 3, 4, 5, 6, 7, 8,
8. இப்போ மொத்தம் எத்தனை சாமான் இருக்கு?
28.
ரைட். இப்போ என்ன செய்யணும் ரைட், இதில் அமைதிக்கணும். இது சைட் ஆகுங்க அப்படி. ரைட். இப்போ நான் என்ன செய்ய போறேன்னு சொன்னால், கொப்பியில் துண்டு தருவேன். நீங்கள் ஒவ்வொன்றோட பேரையும் பார்த்து இந்த பவுலுக்குள்ள என்ன செய்யறீங்க, இதுக்குள்ளே பேரை போறீங்க.
4.
இதுக்குள்ளே வந்துட்டு சாமான் எடுத்து வைக்க அழகா அடுக்கிறீங்க. சரியா? போகிறோம். உங்களுக்கு கிழிச்சு துண்டு தாரேன்.
கவனம் கிளாஸ் டீச்சர்
டீச்சர் அடிப்பாவா?
போ.
அப்ப கிளாஸ் காப்பி இதுல எடுத்து வந்தேன்.
பரவாயில்லை, எடுங்க.
எங்க ரூலர்ல அமைச்சுக்கிறீங்களே?
யாரா இவன்?
சரிம்மா,
நூறு கிளிக்க முக்கியமானது. எனக்கு பெரிய தெரியும். நான் இப்ப தான் எல்லாம் பென்சில் எடுத்து வச்சுக்கிட்டு ரேஸ் வச்சு வச்சு சாப்டர் வச்சு வச்சு அது ஸ்கேல் வச்சு வச்சேன். எனக்கு பென்சில் வேற ஒரு பெண்ணே எடுத்து வச்சு வச்சுட்டு அது பென்சில இரேசர் ஷாப்னர் எடுத்துக்கு அங்கே போய் வச்சேன் தெரியுமா? அது
எடுத்துக்க அந்த உள்ள வச்சு என்ன நேரத்துல டீச்சர் அடிப்பாவா?
இல்லை.
அது சரியா? அது இப்ப படிச்சு முடிஞ்சலே, படிச்சு முடிச்சு இந்த வருஷம் படிப்பு முடிஞ்ச அவனே டேட் முடிச்சு நீ புது காப்பி வாங்கணும்.
டேட் போயிடுச்சு. கப்பு வாங்கியாச்சு.
கொப்பியும் வாங்கியாச்சு.
Islam red colour, Tamil green colour.
எல்லா பேப்பரையும் துண்டு எல்லாத்தையும் எடுத்தாச்சு. இந்த துண்டு எத்தனை இருக்குன்னு பாருங்க.
4
எத்தனை இருக்கு அதில்?
4
அதில் 4 6.
5 6
இப்போ வந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா 28 வந்துட்டு ஐட்டம்ஸ் இருக்கு. ரைட், இந்த பேப்பர்ஸ் வந்துக்கிட்டு எத்தனை இருக்கு?
38
38 இருக்கு. அப்போ 28 வந்துக்கிட்டு நாம சாமான் நேம்ஸ் எல்லாம் எழுதிட முடிச்சுன்னா இந்த எத்தனை பேலன்ஸ் இருக்கும் பேப்பர்?
10.
10. இந்த 10ல் 6க்கு கூடுதலாக வருகுது. அடுத்தது இதுல நிறைய நல்ல சாமான் இருக்கு, நார்மல் சாமான் டொஃபி எல்லாம் இருக்கு. இது ரெண்டைக்கு நாம முடிவுல பார்க்க போறோம். என்னன்னு சொன்னா 6க்கு நல்ல சாமான் கூட வருகுது, 6க்கு நார்மல் சாமான் வருது. இப்போ வந்துட்டு இது எல்லாத்தோட பேரையும் எழுதி வந்துக்கிட்டு இதுக்குள்ள போடுங்க.
நீ எழுங்க.
இப்ப நான் எழுதியா உங்களை இடத்துக்கு நான் கூட்டி வந்தேன், நீங்க என்னைக்கு எழுதுற சரியா? ரைட், போடுங்க. ரைட், இப்ப இதுல வந்துட்டு ஸ்னக்கர்ஸ் மசாலா இது எழுதுங்க பார்த்து.
மசாலா தான்.
ஸ்மாலாலையும் எழுதலாம் நீங்க. பெஸ்ட் மட்டும் கேபிட்டல் எழுதுங்க, இப்போ இது கேபிட்டல் ஃபுல்லாக எழுதுங்க. வேகமா எழுதணும் நீங்க, இவ்வளோத்தையும் எழுதணுமே, இன்றைக்கு விடிஞ்சிருமே.
மசாலாவை
ஓ, மசாலா எழுதுங்க. ரைட், உங்க மகள் வந்துட்டு இப்படி எழுதிருக்கா. இப்படி தொடர்ச்சி எல்லாத்தோட நேம்ஸையும் எழுதுவோம் சரியா? ஹோப் ரிங்ஸ் எழுதுங்க. எல்லாத்துக்கும் நான் இது சொல்ல மாட்டேன், நீங்க கூட்டி எழுதணும்.
P
POP rings, ரிங்ஸுக்கு சொல்லுங்க. அப்போ ரிங்ஸ்
சரியா?
ஜி இன்ஸ். என்ன அது? ஜி போடு, என் போடணுமே. ஓ ரிங்ஸ். ஓ ஆள் எழுத்த பார்த்து கிரேட் 1 படிக்க, ஆனால் எந்த எழுத்தோட கொஞ்சம் நல்ல எழுத்தாரு. ரைட்,
இப்ப நான் வெளியே முடிச்சாச்சு. இப்ப நம்ம இப்ப எடுக்க போறோம். வா எடுக்க.
எடுக்கிற ஃபர்ஸ்ட் யார் எடுக்கிற?
நான்
நீங்க என்ன? ரைட், என்ன செய்யற? மகளுக்கு என்ன செய்வோம்? கொடுப்போம். ரைட், ஃபுல்லாக கலப்போம். ரைட் ரைட் ரைட், ஒன்று எடுங்க அப்போ.
இல்ல.
ரைட், ஃபர்ஸ்ட்டுக்கு என்ன இருக்கு? எடுத்த உடனே என்ன எடுத்து?
மார்ஷ்மெலோ.
எடுத்த உடனே பெரிய சாமான் இது மாஸ் மேலோ. ரைட், ஒரு பக்கம் தடை மாஸ் மேல இருந்து, ஒரு பக்கம் தடை இருந்து. ரைட், பைக் அவனோட சாமான். ரைட் ரைட், உங்களோட சாமானமே கிழிப்போம்.
எப்படி நான் ஜெயிச்சு காட்டு. சரி,
வாவ், எனக்கு என்ன வந்திருக்கு? White chocolate.
Okay.
White chocolate. டடடாய்.
கிழிச்சு போடு. உங்களோட சாமானியோ கிழிச்சு.
ரைட் ரைட், உங்களோட ரைட்.
இல்ல, இது
அடுத்தது நான் எடுத்தது அஞ்சு சோழியில பேரிட போடா.
பயமாரி கொண்டு இல்லையாக்கப்பட்டு போட்டோம். இல்லை, காட்டே. டாடாய்.
என்ன? டோஃபி. ரைட், அவட டோஃபி, உங்களோட டோஃபி. ரைட்
முடி தொப்பி
ரைட், நம்மளுக்கு என்ன வரப்போதோ? ரைட்,
டொஃபி.
என்னடா உண்டு ஒன்றே காணல. ரைட், நீங்க எடுங்க அப்ப இப்ப
பாம்பு பில்ட வச்சு டொஃபி.
டோஃபி. ரைட், எங்க toffee? Toffee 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 கீழே போடிட்டா டோஃபி. என்ன டோஃபி? Right, toffee. Right, இப்போ அவருக்கு 3 சாமான். ரைட், எனக்கு இப்போ உங்களுக்கு என்னடா எம்டி வேற?
மாஷா அல்லாஹ், எனக்கு என்ன வேணுமோ?
எம்டி வேற மாட்டதா? என்ன டோபியை பார்த்து டோபி எடுத்து கேட்கிறேன்.
டஃபி.
டோஃபி. அப்ப நம்ம எம்டிக்கு பரவாயில்ல, டோஃபி தான் கிடைச்சிக்கிரிக்கி. ரைட், புடுங்கி போட்டு எடுப்போம். Right right.
டிப்பு டிப்பி.
Right, ring
பிஸ்மில்லா, டஃபி வரக்கூடாது.
கண்ணை பொத்துற. ரைட், எடுக்கிறத. ரைட், என்ன 4GB?
Yeah!
Right
Yeah! நான் ஜெயிச்சிட்டேன்.
ரைட். பெரிய சாமான் பெறணும், பெரிய சாமான் பெறணும். Choco fruit. Right, எங்க சொக்கோ ஃப்ரூட்? இது சொக்கோ நட். Wow, right. மன்னிக்கணும், அதெல்லாம் செய்யல, அதெல்லாம் செய்யல, அதெல்லாம் செய்யப்படா.
பேப்பர் சிந்தனை.
பேப்பர் எம்டி வந்துடும், எம்டி வந்துடும். விளங்குது. Windows marbles. Right right.
எனக்கு தங்கூட சம உனக்கு சின்ன.
எங்களுக்கு நல்ல சாமான் ஒயிட் சாக்லேட் வந்துட்டு. அதெல்லாம் தெரியல, அதெல்லாம் தெரியல. Right, okay, right
எனக்கு இப்பதான் உட்காந்து.
right. Pop star. Right, அப்ப எனக்கு தான் டிப்பி டிப்பி வந்துக்கிறீங்க. Right right.
எனக்கு என்ன வேணும்?
ஒன்று என்னோட தொட்டலாம் பாக்கியல, அதெல்லாம் பேசலாம்.
தொட்டு பார்த்ததுக்கு.
ஏ empty empty empty. இல்ல இல்ல, அது கேம் கேம் தான், கேம் கேம் தான். அவருக்கு எம்டி. ஓகே, ஒன்றும் இல்லை. ரைட், ஒன்றுமே இல்லை. Right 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 right.
எப்படி?
A plus.
நான் எடுக்க
பொறுங்க, என்ன எடுப்பேன், சாமான் எடுப்போமே, பொறுங்களே. அது இது கேட்டோம். ரைட், போங்க. ஏ ப்ளஸ், அது ஏ ப்ளஸ் ஒரேஞ்ச். மற்றது இல்லை. என்ன?
ரெட் அடிக்கிட்டா?
Alright. <clears throat> Right. Toby, Toby, Doti, Doti, Doti. Toby, right.
பல்லு
பல்லு சொத்தி ஆகட்டும், அது எங்களுக்கு தெரியா. ரைட்.
எப்படி எப்படி எப்படி?
கோனாட்.
என்ன எடுத்தாலுமா கோனாட் எடுத்துதாருமா?
என்ன?
நான் வழி நான் ரெண்டு எடுக்க.
ரெண்டில் ஒன்று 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 ஒன்று.
சரி சரி.
அதான் கைக்குள்ள வாப்பி. ரைட், அதான் ரைட். கடுக்கலாட்டு.
எப்படி?
A plus orange. Right.
எப்படி எது பெரிய சாப்பாடு?
எங்களுக்கு தான் பெரிய சாப்பாடு இருக்கா? ரைட்.
இங்க பாருங்க guys, இங்க பாருங்க, empty, empty, empty guys.
Right.
பிஸ்மில்லா, நான் இருக்கு.
That is masala. Masala. Right. என்னடா?
Empty. உங்களுக்கு பெரிய
பிளாக் மேஜிக் நம்மளோட ஃபேவரட் போகுதே. ரைட், நம்மளோட ஃபேவரட் போயிட்டு பிளாக் மேஜிக். ரைட்.
முஜிதா. என்ன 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 டாபி? எடுத்து வச்சாச்சு.
என்னது? ஃபோஜி நாட்ரா.
இங்க பாருங்க, எங்களுக்கு தான் பெரிய சாவப்படு.
ரைட்.
எப்படி உங்களுக்கு சொட்டு பெரிய.
எவ்வளோ அடிப்பேன் அடிப்பேன். என்னது?
ரைட்.
இல்ல இல்ல எப்படி? சரி சரி, காசு போட்டேன். மாஷாலா இருக்கு. வெரி போர் இருக்கிறவா.
என்னது?
யாரு கொஞ்சம் நிறைய சாப்பிடு.
சாச்சா சாச்சா சாச்சா. வாவ் சாச்சா, நம்மளுக்கு தான் எல்லா இப்படி பீமாந்திக்கு. இல்ல இல்ல, அதெல்லாம் தெரியல, அதெல்லாம் தெரியல. ரைட், எடுங்க.
ப்ளீஸ் ரெண்டு.
ரெண்டா?
ஓ
ரெண்டெல்லாம் முடிக்கிறேன். லோடி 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 டி டி லோடி. இருங்க.
சரி,
ரெண்டு ஜாமான் உண்டு.
எந்த மட்டும் போங்க.
ரைட்.
எம்டி
வாவ், பொப்பி. இன்னும் 4. புழுகும், நல்லா புழுகும். இன்னும் வந்துட்டு பேலன்ஸ் வந்துட்டு 4 ஐட்டம் இருக்கு. துண்டு 2 4 6 8 8 துண்டு இருக்கு. சரியா? ரைட்.
மாஷால இருக்கு. இது ரெண்டு வருது யாவா? இது மொத்தமா வருது யாவா?
வேற 8 இருக்கிற. வைக்காங்க. இப்ப 8 துண்டு, இதுல 4 ஐட்டம் இருக்கு. 2 4 6 8. ரைட். இதுல என்ன விஷயம்டா, 4 ஐட்டத்துல நேம்ஸ் இருக்கு, 4ல நேம் இல்ல. ரைட், பாப்போம். ஸ்னேக்கர்ஸ் ஆசைப்பட்டது வெயிட்டு. ரைட். என்னடா எம்டி?
Chocolate. Right. எனக்கு ரைட். Chocolate. Right. No.
இந்த மொண்டுடா நீ.
ஒட்டாடி நிக்கி. Empty, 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 empty. Right. நம்மளுக்கு வந்துடணும் வந்துடணும். ஆளு கொண்டு ஆளு கொண்டு. ரைட், பாப்போமே
பாப்பு
பாப்போமே.
பாப்பு.
ரைட் ரைட். இப்ப என்ன தடுத்த? என்ன தடுத்த? என்ன தடுத்த? என்ன தடுத்த? இல்லையே, என்ன தடுத்த இப்ப? இதை தடுத்து. ரைட் ரைட். இப்ப இன்னும் யாருக்கு கூட வந்துருக்கேன். ரைட், வாங்க. ரைட், 1 2 3 4
1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 8, 9, 9,
3 4 5 5 6 7 8 9 10 12. எனக்கு 12 தானா வந்துருக்கு?
1, 1, 2, 3, 4, left. 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15, 16.
ரைட். அப்ப நீங்க என்ன இருக்கு? ஜெயிச்சிட்டேன்.
மாசு காட்டு ப்ரோ.
வாசி வாசி. ரைட். எனக்கு பிடிச்ச ஒரு சாமான் இது குளரி, அதை நான் கேட்பேன். சரியா? உங்களுக்கு பிடிச்ச சாமான் உண்டு, நீங்க என்ன செய்யலாம்?
இருக்கு.
எடுக்கலாம். ஒரு ஆப்ஷன் தான் இருக்கு. ரைட். மண்டிக்கு அப்படி இல்லை. இப்ப இருங்கல்ல செல்ற. இப்ப எனக்கு பிடிச்ச ஒரு ஐட்டம் ஒன்று உங்கள்ட்ட இருக்கு. சரியா? அதை நான் கேட்பேன். சரியா? அதே மாதிரி உங்களுக்கு பிடிச்ச ஐட்டம் ஒன்று இதுக்குள்ள இருந்தா ரெண்டு பேரும் என்ன செய்யலாம்? மாத்தி எடுக்கலாம். எனக்கு மாஸ்மெலோ,
இல்ல ப்ளீஸ்.
உங்களுக்கு மாஸ்மெலோக்கோ வேற ஏதாவது ஆப்ஷன் தரலாம். இல்லாட்டி நீங்க இது மாஸ்மெலோ உங்களுக்கு கட்டாயம் தேவைன்னு சொன்னா அப்ப நான் வேற ஒரு பொருளை கேட்கலாம்.
மாஸ் மேல கட்டாயம் தேவை.
தேவையா? ரைட், மாஸ்மெலோ தேவை. அப்ப எனக்கு இன்னைக்கு ஒயிட் சாக்லேட் நான் தர மாட்டேன்.
சரிங்க மாஸ்.
அது சரி, அப்படி எங்களை ஜெயிச்சு சாமான் எல்லாத்தையும் சாப்பிட போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை பிடிச்சிருப்பேன் இல்லை உங்களுக்கு வீடியோ என்ன இருக்கும்?
நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
நல்லா பிடிச்சிருக்கு. உங்களுக்கு எப்படி இருக்கு? நல்லா இருந்துச்சா? ரைட், ஓகே, இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.
பாய்.
பாய்.